ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறது நம்ம Bethel real estate Coimbatore சேனலில் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேங்க. நம்ம சேனலில் தமிழகம் முழுவதும் வீடு, நிலம் விற்பனை, தோப்பு மற்றும் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி போன்ற பதிவுகளை செஞ்சுட்டு வரோம். உங்களுடைய வீடு விற்பனை, நில விற்பனை எதாவது இருந்துச்சுன்னா நம்ம சேனலில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம இலவசமாகவே உங்களுடைய வீடியோவை நம்ம போட்டு பண்ணித்தரோங்க. இன்றைக்கி இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மேட்டுப்பாளையம் ரோடு. மேட்டுப்பாளையம் ரோட்டில் வீரபாண்டி பிரிவு தாண்டி சாந்தி மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. சாந்தி மேட்டில் தான் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Bethel real estate சேனலில் இதை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கங்க. நம்ம கொடுக்கக்கூடிய லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வீடியோ வரைக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டுங்க. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு லைக் கொடுத்துருங்க, கமெண்ட் கொடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த வீடோட விலை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்ங்க. ஒன்றரை சென்ட் இடத்துல நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்க்கு மூணு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மூணுமே மூணு பெட்ரூம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமுங்க, கிச்சன் வந்துடுது, ஹால் வந்துடுது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமுங்க. அப்படியே உள்ளே இன்னர் ஸ்டேர் கேஸ் வச்சு டியூப்ளெக்ஸ் வீடு தான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு பெட்ரூமுங்க. ஒன்று வந்து பதினாறுக்கு பத்து, ஒன்று பத்துக்கு பத்து, ஒன்று எட்டுக்கு பத்துங்க. மூணு பெட்ரூம் இருக்குங்க. ஹால் வந்து நல்ல ஸ்பேசியஸ் ஹால் கொடுத்துருக்காங்க. சின்னதாக ஒரு கார் பார்க்கிங், நல்ல கார் ஒன்று பார்க்கிங் பண்ணுற மாதிரி கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதனால் நல்ல ஒரு வீடை தான் உங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் விலை நாற்பத்தி மூணு லட்சம் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சுற்றிலும் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் எழுதியிருக்காங்க, போர் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வீடு தான் நம்ம இன்றைக்கி அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங்க் லோன் வசதி ஏற்பாடு பண்ணி தர்றாங்க. பேங்க் லோன் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு லோ பட்ஜெட்டுங்க, நாற்பத்தி மூணு லட்சம், கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி தருவாங்க. யாருக்கு தேவைனாலும் நம்ம சேனலில் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு வீடு நிலம் வாங்குறதா இருந்தாலும் அதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கிங்க. இன்றைக்கி இந்த வீடு வந்து ஒரு அருமையான வீட்டை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஒன்றரை சென்ட்டுங்க, பதினஞ்சு அடிக்கு ஃப்ரண்டேஜ், பேக்கில் பதினஞ்சு அடிங்க. அதே மாதிரி நல்ல ஒரு ஸ்கொயரான சைட்டு தான். மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு தொள்ளாயிரம் மீட்ரு தாங்க. ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நீங்கள் இந்த வீட்டுக்கு போயிடலாம். நடந்து போனாலே ப மே பஸ் விட்டு இறங்கி நடந்து போகிற தூரம் தான். ஒரு தொள்ளாயிரம் மீட்டரில் ஒரு மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஒன்றரை சென்ட் இடத்துல மூணு பெட்ரூம் கொண்ட ஒரு அருமையான வீடு தான் இன்றைக்கி உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம Bethel real estate சேனலில் இந்த வீட்டை உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். மேலே பால்கனி கொடுத்துருக்காங்க. பால்கனிலேருந்து நீங்கள் எல்லாமே பார்க்குற மாதிரி சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. எல்லா வசதியும் இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க, இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க, வெளியே ஒரு அவுட் சைட் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து தண்ணி தொட்டி போகிறதுக்கு ஒரு நல்ல படி வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அருமையான வீடுங்க. நல்ல அம்சமான ஒரு வீட்டை தான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம சேனலில் இந்த வீடு வந்து உங்களுக்கு விலைக்கு வந்திருக்கு. நாற்பத்தி மூணு லட்ச ரூபா நெகோஷியபிள்.